ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் திருநெல்வேலி கிளை சங்கம் சார்பாக இரண்டு நான்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று மதியம் பன்னிரண்டு மணியளவில் திருநெல்வேலி மாநகராட்சி அனுமதியுடன் நீர்மோர், லெமன் சாதம், தயிர் சாதம், பீட்ரூட் பொரியல், புடலங்காய் கூட்டு, நார்த்தங்காய் ஊறுகாய் ஆகியவை மற்றும் நோய்கள் பல தீர்க்கும் மூலிகை அருட்கஞ்சியும் எலுமிச்சை ஊறுகாயும் ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இடம் ஹைகிரவுண்டு ஜிஹெச் அருகில் உள்ள ஐந்து ஆலமர ஜெயசக்தி விநாயகர் கோவில், மகாராஜ நகர், பாளையங்கோட்டையில் சிறப்பாக வழங்கப்பட்டது. இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்கள் உயர்திரு டாக்டர் செல்வராஜ் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள், மயக்கவியல் டிவிஎம்சிஹெச் திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை. உயர்திரு முருகேசன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள், ஊர் சவாலாபேரி. உயர்திரு நாகையா ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள், கார்ப்பரேஷன் வங்கி ஓய்வு. உயர்திரு ரெகுபதி ஐயா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள், மூலைக்கரைப்பட்டி. இவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள். குழந்தைகள் அக்ஷய், சஹானா, கொலம்பஸ், யுஎஸ்ஏ. உயர்திரு அம்பலக்கூத்தன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள், பிஎஸ்என்எல். மேலும் எங்களுடன் ஸ்ரீ மதுரம் ஹோட்டல். இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டுகிறோம். annadhanam வழங்க தங்களால் இயன்ற பொருள் உதவி செய்ய தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் திரு கே சரவணன் ஒன்பது மூன்று ஆறு ஏழு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு. நன்றி, வணக்கம்.
அரங்கா அரங்கா நீ வாழ்க, அவதார நோக்கும் வாழ்க வாழ்க, அரங்காரசா நீ வாழ்க, அறத்தின் சுடரே வாழ்க.